முருகப்பெருமான் எனக்கு பண்ண அதிசயத்தை நான் உங்களுக்கு இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். சாமின்றது நான் அவ்வளோவா நம்ப மாட்டேன். எந்த சாமியாக இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன். குறிப்பிட்ட காலத்தில் நம்ப ஆரம்பித்தேன். இப்போ நான் முருகப்பெருமானை நம்பி 1 மந்த்து கூட கிடையாது. அவரை மனசால் நினச்சதுல இருந்து அவர் எனக்கு எப்படி உதவி பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெம்போலேயோ இல்லை ஒரு பைக்லேயோ ஏதோ ஒரு சைக்கிள்லேயோ ஏதோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா முருகன் துணை முருகன் துணைன்னு காலையிலையும் சரி மாலையிலையும் சரி, நான் காலையில் வேலை பார்த்தீங்கன்னா செந்தில் முருகன் துணை முருகன் துணை ஓம் சரவணபவ இல்லை ஒரு மயில், எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இன்றைக்கி கூட செவ்வாய்க்கிழமை நான் அவருக்கு விரதம் இருக்கேன். காலையில் காஃபி குடித்ததோடு சரி, அவருக்கு நான் விரதம் இருக்கேன். போய் தான் நான் 4:30க்கு சமைச்சு நான் விரதம் விடணும் முருகப்பெருமானுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒர்க் பண்ணுற ப்ளேஸ்லேயே எனக்கு இன்றைக்கி விரதன்ற முறையில் முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி அவங்களும் விரதம் இருந்தாங்க. அவங்களுக்கு படைச்சதை இன்றைக்கி எனக்கும் படைச்சாங்க. முருகன் அதிசயத்தை பாருங்கள். ஒரு சில விஷயத்தை நம்மளுக்கு காசு கொடுத்து நகை கொடுத்து தான் முருகப்பெருமான் உதவி பண்ணுறது நம்மளுக்கு அவசியம் இல்லை. இப்போ நான் பசி முருகப்பெருமானுக்காகத்தான் நான் விரதம் இருக்கேன். ஆனால் முருகப்பெருமான் எனக்காக என் பக்தி விரதம் இருக்கான்னு சொல்லி எனக்காக இருக்கா, என்னோடய சாப்பாடு நான் அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இன்றைக்கி முருகப்பெருமான் அவனுடைய பிரசாதத்தை எனக்கு இன்றைக்கி பரிசளித்தார். இந்த சாப்பிட்டுட்டு தான் நான் உங்களுக்கு இந்த நான் பதிவையே போகிறேன். இனிமே தான் நான் போய் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி நான் படையல். முருகப்பெருமானை மனசார நினைங்க. கோயிலுக்கு போய் தான் நிறைவேற்றணுன்றது கிடையாது. நம்ம விளக்கு போட்டாலே போதுங்க.